என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறான ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் தங்கள் வாழ்நாட்களில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஆபத்தை அல்லது ஏதாவது ஒரு துன்பத்தை சந்தித்திருப்பார்கள். அதற்கு யாருமே விதிவிலக்கானவர்கள் அல்ல. சில வேளைகளில் ஒரு குறிப்பிட்ட நபர் அல்லது நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நபர் நம்மோடு கூட வருகின்றதான பொழுது மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படும் என்று நாம் சொல்லிக் கொள்வதுண்டு. ஆனால் அப்படியாக உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் உள்ளவர்கள் என்று தங்களை காண்பித்துக் கொள்ளுகிறவருடைய வாழ்க்கையில கூட அவர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சூழ்நிலைகளில் அவர்கள் இப்படிப்பட்ட தருணத்திற்குள்ளாக கடந்து செல்வதுண்டு. ஆபத்துக்களை சூழ்ந்து கொள்ளுகிறதான பொழுது எப்படிப்பட்ட மனநிலை உடையவர்களாக இருக்கின்றோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆபத்து நாளிலே பதற்றமடைந்து சோர்ந்து போகிறவனுமாக நாம் காணப்பட்டால் நாம் நம்முடைய விசுவாசத்தில் பலனற்றவர்களாக நாம் காணப்படுவோம். இப்படிப்பட்ட வேளைகளிலே நம்முடைய மனதிலே சோதனையாய் பல கேள்விகள் எழும்புவதுண்டு. என்னுடைய வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இப்படி நடக்க வேண்டும்? அல்லது ஒருவேளை நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேனா? தேவன் என்னோடு கூட இருக்கிறாரா? என்னை குறித்து நான் கடந்து செல்கிற சபையார் என்னை குறித்து என்ன நினைப்பார்கள்? அல்லது நான் வசித்து வருகிற என்னுடைய அந்த வீட்டின் சுற்று வட்டாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் என்னை குறித்து என்ன நினைப்பார்கள்? இப்படியான சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையில எழும்புகிறதான பொழுது நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படியானால் யார் ஆபத்து காலத்தில் பதறாமல் இருப்பார்கள்? உன்னதமான தேவனுக்கு மனதார ஸ்தோத்திர பலியிட்டு அவர் சமூகத்தில் செய்த பொருத்தனைகளை செலுத்தி அவரை தன் நம்பிக்கையாக கொண்டவன் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் ஆபத்தை கண்டு ஒரு நாளும் அவன் அஞ்ச மாட்டான். ஆபத்து காலத்தில் அவன் உன்னதமானவரை நோக்கி கூப்பிடுவான், அவர் அவனை எல்லா தீங்குக்கும் விலக்கி மீட்பார் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதான பொழுது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகத்தில் ஜெயம் கொண்ட நம்முடைய மீட்பர் நம்மோடு கூட இருப்பதனால் நாம் ஆபத்தை கண்டு சோர்ந்து போகாமல் திடமனதோடு அவரை பற்றி கொள்ளுவோம். அவரே நம்முடைய தகப்பனாக இருந்து நம்மை பலப்படுத்தி, நம்மை திடப்படுத்தி, நமக்கு எல்லா விதமான ஒத்தாசைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அருளி செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஒருவேளை ஆபத்தாய் தோன்றுகிற எப்படிப்பட்ட சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில கடந்து வந்தாலும் அவைகளை கண்டு மனமடிந்து போகாதவர்களாய், அவைகளை கண்டு கலங்காதவர்களாக, அவைகளை கண்டு திகையாதவர்களாக தேவ சமூகத்தில் உங்களை பரிபூர்ணமாக நீங்கள் அர்ப்பணித்து கடந்து செல்கிறதான பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு எல்லா விதமான ஒத்தாசைகளையும் அருளி செய்து உங்களை செவ்வையான பாதையிலே சகல விதமான நெருக்கத்தில் நின்றும் உங்களை விடுவித்து சமாதானத்தின் பாதையிலே கர்த்தர் வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில பலவிதமான ஆபத்துக்கள் எங்களை சூழ்ந்து கொள்கிறதான பொழுது, பலவிதமான நெருக்கடிகள் எங்கள் வாழ்க்கையில உண்டாகிறதான பொழுது, ஒரு நாளும் நாங்கள் பதறி போகாமல் உம்மை மாத்திரம் பற்றி கொண்டு உம்முடைய நிழலிலே நாங்கள் தஞ்சம் அடையத்தக்கதாக தகப்பன் நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. நீரே எங்களோடு கூட இருந்து என் தகப்பன் நீரை வழிநடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் கர்த்தாவே சகல விதமான ஞானத்தையும் கொடுத்து என் தேவன் நீர் எங்களை வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவீ. ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவீ. கர்த்தரே தாங்குகிறீ, என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீ. என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். என்னை கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாய் உள்ளீர்.
என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா.